Hero கம்பெனியோட Mavrick 440 ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பைக். நம்ம நார்மலாக ஸ்ட்ரீட்டில் ஓட்டிகிட்டு போகிறதுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கிற மாதிரியான ஒரு வண்டி இது. 440 சிசி இருக்கக்கூடிய இந்த இன்ஜின் செம்மையான ஒரு பெர்ஃபார்மன்ஸை அவுட்புட்டாக கொடுக்குது. அண்டு சீட்டிங் கம்ஃபர்டபுளும் குவைட் குட்டாகவே இருக்குது. ஹார்லி டேவிட்சனுடைய X440 மாடலில் இருந்து நிறையா அண்டர் பின்னிங்ஸை இதில் ஷேர் பண்ணியிருந்தா கூட அந்த வண்டியில இருந்து டார்க்கை 2 நியூட்டன் மீட்டர் அளவுக்கு இந்த வண்டியில் டவுன் பண்ணியிருக்காங்க. அதாவது 26 பிஹெச்பியும் 36 நியூட்டன் மீட்டர் பீக் டார்க்கும் இந்த இன்ஜின் கொடுக்குது. ஆனால் ரைடிங்லலாம் இது எந்த லெவலையுமே அஃபெக்ட் பண்ணாது. நாய்ஸ் அண்ட் வைப்ரேஷன் ஹார்னஸை இந்த வண்டியில் ரொம்ப நல்லாவே ஒர்க் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனால் 100 தாண்டும் போது, 100 கிட்ட போகும்போது ஸ்லைட்லி மைனரான வைப்ரேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. அண்ட் இந்த வண்டியில் பெரிய மைனஸாக பார்க்கப்படுறது இதோட ஃப்ரண்ட் ஃபோக். யூஎஸ்டி ஃபோக்ஸ் கொடுத்துருக்கலாம், பட் இவங்க நார்மலான ஒரு ஃபோக் செட்டப் தான் கொடுத்துருக்காங்க. அண்ட் டிசைனை பொறுத்த வரைக்கும் அது சப்ஜெக்டிவ் தான், அவங்கவுங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றது தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இதனுடைய மஸ்குலர் டேங்க் டிசைன் உட்காந்து ஓட்டும்போது நம்ம ஒரு ப்ரீமியமான மிஷினை தான் ரைட் பண்ணுறோம் அப்படின்ற அந்த ஃபீலை வந்து நல்லாவே கொடுக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த இன்ஜினில் பயன்படுத்திக்கக்கூடிய ஸ்லிப்பர் அண்ட் அசிஸ்ட் கிளச் இந்த வண்டியை ஓட்டிகிட்டு போகும்போது ஒரு கம்ஃபர்டபுளான ரைடை வந்து கொடுக்குது. இந்த பர்டிகுலர் பைக்கோட சீட்டிங் கம்ஃபர்ட் நம்மளோட ரைடிங் எர்கனாமிக்ஸை ரொம்பவே பூஸ்ட் பண்ணுது அப்படின்னு தான் சொல்லணும். இந்த வண்டியை நீங்கள் கம்யூட்டிங்க்கு யூஸ் பண்ணலாம், டூரிங்க்கும் யூஸ் பண்ணலாம், ஈவன் சம்டைம்ஸ் ஆஃப் ரோடிங்க்கு கூட யூஸ் பண்ண முடியும். பிரேக்கிங்கை பொறுத்த வரைக்கும் டூயல் சேனல் ஏபிஎஸ் தான். ஃப்ரண்ட்டில் 320 mm இருக்கக்கூடிய ஃப்ரண்ட் பிரேக்கும் அண்ட் ரியரில் 240 mm இருக்கக்கூடிய ரியர் டிஸ்க் பிரேக்ஸும் பயன்படுத்தியிருக்காங்க. இதில் சின்னதாக ஒரு யூஎஸ்பி போர்ட் வருது. ஸ்டாண்டர்ட் வேரியன்ட் வாங்கினாலும் இந்த யூஎஸ்பி போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அண்டு ரியரில் இருக்கக்கூடிய சாக் அப்சார்பர்ஸ் 7 ஸ்டெப்பு ப்ரீலோட் அட்ஜஸ்டபிலிட்டியோட வருது. ரைட் சைடு மவுண்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு SOS button வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எமர்ஜென்சியில் அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. And Bluetooth connectivity, smart phone connectivity apps, இந்த காமன் திங்ஸ் எல்லாமே வந்து இந்த வண்டியிலையும் இருக்குது. Turn by turn navigation, phone check பண்ணிக்கலாம், மெசேஜஸ் செக் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான கண்டென்ட்ஸ் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஈவன் ஃபோன் பேட்டரியோட ஸ்டேட்டஸை கூட நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்க முடியும். So distance to empty, gear indicator, real time mileage indicator, odometer, இந்த மாதிரி எல்லாமே கொடுத்துருந்தா கூட இதோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் நெகட்டிவ் டிஸ்பிளே ட்ரீட்மெண்ட்டில் கொஞ்சம் சைஸில் சின்னதாக தான் இருக்குது. இந்த Mavrick 440 ஒரு இந்தியன் கன்சியூமர்ஸுக்கு ரொம்பவே ஒரு ஆப்டான ஒரு பைக்காக இருக்கும். எல்இடி டிஆர்எல்ஸ் எல்லாம் நல்ல பிரைட்டாகவே கொடுக்கப்பட்டிருக்கு. இந்த வண்டியில் பயன்படுத்திக்கக்கூடிய trellis frame, 17 inch front wheel, வைடான handle bar, இதெல்லாமே ஒரு கான்ஃபிடென்ட்டான ரைடை வந்து கொடுக்குது. இந்த வண்டியோட higher end variant on road price 2.75 lakhs வருது. 181 கிலோ இருக்கக்கூடிய இந்த வண்டி 5 கலர் வேரியன்ட்ஸில் வருது. 13.5 லிட்டர்ஸ் டேங்க் கெப்பாசிட்டியோட இருக்கக்கூடிய இந்த மாடல் BS6 Phase 2 இன்ஜினோட வருது. நல்ல வெயிட் மேனேஜ்மெண்ட் இருக்கக்கூடிய இந்த மாடலை வாங்கலாமா வேணாமான்றதை கீழே இருக்கக்கூடிய கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்டு இந்த வீடியோக்கு ஒரு LSC தட்டி விட்டு போங்க. Like, share, comment. Thanks for வாட்சிங் this video once again. Thank you.